பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புலனறிவு கருத்தியலும் அது ஏற்படுத்தும் பாதகங்களும். புலனுணர்வு மீது நம்பிக்கை வைத்து மனிதன் மேற்கண்ட பிரச்சினைகள் தொடர்பாக ஏதாவது ஒரு கருத்தியலை உருவாக்க முயன்றால் இயல்பாகவே அந்த சிந்தனையின் பின்னணியில் கீழ்க்கண்ட முடிவுக்கு அவன் வருவான். இந்த பிரபஞ்சத்தின் முழு அமைப்பும் தற்செயலாக தோன்றியது. இந்த அமைப்புக்கு பின்னணியில் எந்த ஒரு குறிக்கோளோ நோக்கமோ இல்லை. தானாகவே தோன்றியது, தானாகவே இயங்குகிறது, தானாகவே முடிவடைந்துவிடும். கண்ணுக்கு புலப்பட்ட வகையில் இதன் உரிமையாளன் எவனும் தென்படவில்லை. அப்படியான ஒருவன் இல்லவே இல்லை. ஒருவேளை இருந்தாலும் மனித வாழ்வோடு அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லை. மனிதன் ஒருவித உயிர் பிராணி, தற்செயலாக இங்கே பிறந்துவிட்டான். அவனை யாராவது படைத்தானா அல்லது தானாகவே அவன் உருவாகிவிட்டானா என்று தெரியவில்லை. அவனை பற்றி நாம் அறிவதெல்லாம் அவன் இந்த பூமியில் காணப்படுகிறான், சில விருப்பு வெறுப்புகளை கொண்டிருக்கிறான், அவற்றை நிறைவு செய்திட அவனது இயல்பு உள்ளூர இருந்து தூண்டுகிறது. சில சக்திகளையும் சாதனங்களையும் பெற்றிருக்கிறான். அவை அவனுடைய விருப்பங்களை நிறைவு செய்ய துணை செய்கின்றன. அவனை சுற்றி இந்த பூமியில் கணக்கு வழக்கற்ற பொருட்கள் பரவி கிடக்கின்றன. அவற்றின் மீது தனது சாதனங்களையும் சக்திகளையும் பயன்படுத்தி தனது விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஆக மொத்தத்தில் அவனுக்கு வழங்கப்பட்டுள்ள சக்திகளுக்கு அதிகபட்சமாக தனது தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வதைத் தவிர வேறு எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் உலகம் என்பது ஒரு சாப்பாட்டு மேஜை போன்றது. அதன் மீது வளங்களும் செல்வங்களும் மற்றும் பல இன்பங்களும் பரப்பி வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை தனது விருப்பப்படி சந்தர்ப்பங்களுக்கேற்ப வாரி எடுத்துக்கொள்ள அவனுக்கு முழு சுதந்திரம் உண்டு. இதுதான் இந்த உலகின் யதார்த்தம். இதை தாண்டி வேறெதுவும் இல்லை. அவன் பதில் கூற வேண்டிய மேலதிகாரி இல்லை. அவனது வாழ்க்கைக்குரிய சட்ட திட்டங்களை பெறக்கூடிய அறிவின் ஊற்றுக்கண்ணோ அறிவுரைகளின் பிறப்பிடமோ எதுவும் இல்லை. எனவே மனிதன் என்பவன் யாருக்கும் பதில் சொல்ல தேவையற்ற சுய அதிகாரம் படைத்த ஓர் உயிரினம். தனக்காக சட்ட திட்டங்கள் இயற்றுவதோ, தனது ஆற்றல்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று தீர்மானிப்பதோ, இங்குள்ள பிற படைப்பினங்களுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நிர்ணயிப்பதோ அவனுடைய தனிப்பட்ட உரிமையாகும். அவனுக்கு ஏதேனும் அறிவுரை மற்றும் முன்மாதிரி இருப்பின் அது மிருகங்களின் வாழ்வியல் அம்சத்தாலோ, புதைப்பொருள் ஆய்வாலோ, சிக்கி மூழ்கி கற்களின் வரலாற்றாலோ அல்லது தனது சொந்த வரலாற்று அனுபவத்தாலோ தான் இருக்கிறது. அவன் யார் முன்பாவது பதில் கூற வேண்டியிருந்தால் தனது மனசாட்சிக்கு முன்பாக அல்லது தன்னை போன்ற மனிதர்களுக்குள்ளேயே தேர்வு செய்யப்பட்ட ஒரு தலைவனின் அதிகாரத்துக்கு முன்போதான் பதில் கூற வேண்டியவனாக இருக்கிறான். வாழ்வு என்பது இந்த உலக வாழ்வு மட்டுமே. செயல்களுக்கான பலன்கள் அனைத்தும் இங்கேயே கிடைத்துவிடும். எனவே சரி தவறு, பயன் பயனற்றது, கொல்ல வேண்டியது, தள்ள வேண்டியது போன்றவை பற்றிய முடிவு இந்த உலகிலேயே ஏற்படும் பலாபலன்களை பொறுத்தே செய்து கொள்ள வேண்டும். இது வாழ்வை பற்றிய ஒரு வகையான சிந்தனை போக்காகும். இதில் வாழ்வின் அடிப்படை பிரச்சனைகள் அனைத்துக்கும் புலனுணர்வினால் பெறப்பட்ட அறிவின் அடிப்படையில் தீர்வு காணப்பட்டுள்ளது. உறுதியாக இந்த தீர்வின் ஒவ்வொரு தனி அம்சமும் பிறவற்றுடன் குறைந்தபட்சம் ஒரு தர்க்க ரீதியான தொடர்பும் இணக்கமான இயல்பும் கொண்டதாக உள்ளது. இதன் காரணமாக மனிதன் உலகில் ஒரு குறிப்பிட்ட தன்மை வாய்ந்த நடைமுறையை கடைபிடிக்க முடியும். இந்த தீர்வும் அத்தீர்வினால் ஏற்படும் நடைமுறைகளும் சரியானதாகவோ தவறானதாகவோ இருக்கலாம். ஆனால் அது பற்றி பிரச்சனை இல்லை. இப்போது இந்த தீர்வின் அடிப்படையில் மனிதன் இவ்வுலகில் மேற்கொள்ளும் நடைமுறையையும் அது தனிமனித அளவில் சமூக அளவில் ஏற்படுத்தும் பாதகங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக தனிப்பட்ட வாழ்வு. மேற்கண்ட கண்ணோட்டத்தின் இயல்பான தனிமனித பின்விளைவு இதுதான். மனிதன் தன் தனிப்பட்ட வாழ்வில் ஆரம்பம் முதல் இறுதி வரை யாருக்கும் பதில் சொல்ல தேவையற்ற சுய அதிகாரம் படைத்த செயல்முறைகளை கடைபிடிப்பான். தனது உடல், அதன் ஆற்றல்கள் அனைத்திற்கும் தானே உரிமையாளன் என்றே கருதுவான். மட்டுமல்ல, தனது விருப்பப்படி அவற்றை பயன்படுத்துவான். உலகில் தன் வசமாகும் பொருட்களுக்கு தானே சுய அதிபதி என்ற தோரணையில் அவற்றை பயன்படுத்துவான். யார் மீது தனக்கு அதிகாரம் ஏற்படுமோ அவர்களுக்கு தானே அதிபதி போல் நடந்து கொள்வான். இயற்கை நியதிகளின் வரம்புகளும் சமூக வாழ்வின் தவிர்க்க முடியாத கட்டுப்பாடுகளுமே அவனுடைய அதிகாரங்களை கட்டுப்படுத்துபவையாக இருக்கும். குறிப்பிடத்தக்க கடுமை உணர்வோ ஒழுக்க மாண்புகளோ யாருக்கும் பதில் கூற வேண்டும் என்ற அச்சமோ சிறிதும் அவனது உள்ளத்தில் இடம்பெறாததால் கடிவாளம் இல்லாத குதிரை போல அவன் ஆகிவிடுவான். ஏன் தெரியுமா? இது போன்ற நிலையை அவன் அடையாதிருக்க எந்த ஒரு விதிமுறையும் அவன் கருத்தியலாக கொண்ட நடைமுறையில் இல்லை. எங்கே புறத்தடைகள் இல்லாமல் இருக்குமோ, எங்கே ஒருவனுக்கு தடைகளை மீறிச் செயலாற்றும் ஆற்றல் இருக்குமோ, அங்கே அவன் தனது கருத்தியலின் இயல்பான விளைவின் அடிப்படையில் கொடுமைக்காரனாக, நாணயமற்றவனாக, குழப்பக்காரனாக, விஷமியாக மாறிப்போவான். சுயநலக்காரனாகவும் சந்தர்ப்பவாதியாகவும் உலகாயுதவாதியாகவும் ஆகிவிடுவான். தனது மனோ இச்சைகள், மிருகத்தனமான ஆசைகள் போன்றவற்றை நிறைவேற்றிக் கொள்வதைத் தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் குறிக்கோளும் தன் வாழ்வில் அவனுக்கு இருக்காது. வாழ்வின் நோக்கத்தை நிறைவு செய்யும் பொருட்கள் மட்டுமே அவன் பார்வையில் மதிப்புடையதாக இருக்கும். மனிதர்களிடம் இது போன்ற பண்பும் நடத்தையும் உண்டாவது மேற்கண்ட கருத்தியலின் யதார்த்தமான இயற்கையான தர்க்க ரீதியான விளைவாகும். இத்தகைய கருத்தியல் கொண்ட மனிதன் சில சந்தர்ப்பங்களில் தனது சூழ்நிலைகளை முன்னிட்டு தொலைநோக்கடிப்படையில் பரிவுணர்வு கொண்டவனாக, தியாக மனப்பான்மை உடையவனாக, சமூகத்துக்காக பாடுபடுபவனாக, மொத்தத்தில் தன் வாழ்வில் ஒரு விதமான பொறுப்புணர்வுள்ள உத்தமனாகவும் விளங்கலாம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நாம் அவனுடைய உள்ளார்ந்த நடத்தைகளை சற்று ஆய்வு செய்தால் யதார்த்தத்தில் அது அவனுடைய சுயநலத்தின் விரிவான செயல்களே என்பதை அறிந்து கொள்ளலாம். அதாவது விளங்கும் வகையில் சொல்வதானால் அவன் தனது நாடு, தனது சமூகம் போன்றவற்றின் நலனில் தனது நலனை சிந்திக்கிறான். இதன் காரணமாக இத்தகைய மனிதன் ஒரு தேசியவாதியாக வேண்டுமானால் ஆகலாம். இரண்டாவதாக சமூக அமைப்பு. மேற்கண்ட கருத்தியல் கொண்டவர்களால் அமையும் ஒரு சமூக அமைப்பின் குறிப்பிடத்தக்க சில தன்மைகளை பார்ப்போம். மனித மேலாதிக்கத்தின் அடிப்படையில் அச்சமூகத்தின் அரசியலமைப்பு உருவாகும். அவ்வாதிக்கம் ஒரு தனிப்பட்ட மனிதன், குடும்பம், வர்க்கம் அல்லது ஜனநாயக ஆதிக்கமாக இருக்கலாம். அதிகபட்சமாக ஒரு கொமன்வெல்த் பொது நல அரசு அமைக்கும் கருத்தோட்டமே அந்த சமூக அமைப்பின் ஆக உயர்ந்த கருத்தோட்டமாக இருக்க முடியும். அந்த அரசியல் சட்டங்களை இயற்றுவோர் மனிதர்களாகவே இருப்பர். சட்டங்கள் அனைத்தும் இச்சைகளையும் அனுபவபூர்வமான வசதிகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படும் அல்லது அவ்வாறு மாற்றப்படும். இலாப நோக்கு, சூழ்நிலை வசதிகள் இவற்றுக்கிணங்க கொள்கைகள் உருவாக்கப்படும் அல்லது மாற்றப்படும். இத்தகைய அரசியலமைப்புக்குள் பலவீனர்களை விட வலிமை வாய்ந்தோரும், நேர்மையாளர்களை விட பொய்யர்களும், உத்தமர்களை விட மோசடிக்காரர்களும், உயர்ந்த பண்புடையோரை விட இழிந்த இயல்புடையோரும், இரக்கமுள்ளோரை விட கல்நெஞ்சம் படைத்தோரும் செல்வாக்கு சொல்வாக்கை பயன்படுத்தி மேலே வருவார்கள். ஆட்சி அதிகாரத்தின் கடிவாளமும் மக்களுக்கான வழிகாட்டுதலும் இவர்களின் கைகளிலே இருக்கும். இவர்களின் சட்ட சாசனத்தின் வலிமையே சத்தியமாகவும் பலவீனம் அசத்தியமாகவும் இருக்கும். சமூக அமைப்பு, சமூகவியல் அனைத்தும் மனோ இச்சைகளை அடித்தளமாக கொண்டே நிறுவப்படும். சுகபோகங்கள் மீதான ஆசை மனிதர்களை ஒவ்வொரு ஒழுக்க விழுமியங்களின் கட்டுப்பாடுகளிலிருந்தும் விடுதலை பெற்றுக்கொண்டே போக வைக்கும். சுகபோகங்களை அடைவதில் குறைந்தபட்ச தடை இருக்கும் விதத்திலேயே ஒழுக்கத்தின் ஸ்டாண்டர்ட் தரம் நிர்ணயிக்கப்படும். இத்தகைய கருத்தோட்டத்தால் கலை, இலக்கியம், பண்பாடு அனைத்தும் பாதிக்கப்படும். அவற்றில் ஆபாசம், காம உணர்வு, நிர்வாணம் போன்றவற்றின் அம்சங்கள் அதிகரித்து கொண்டே போகும். பொருளாதார அமைப்பை பொறுத்தவரை சில சமயம் பிரபுத்துவ முறை தலை தூக்கும், சில சமயம் முதலாளித்துவ அமைப்பு உருவாகும், சில சமயம் பாட்டாளிகளின் கிளர்ச்சியால் சர்வாதிகார ஆட்சி அமையும். ஆனால் இத்தகைய பொருளாதார அமைப்பில் நீதி நேர்மைக்குமிடையில் எத்தகைய தொடர்பும் இருக்காது. மேற்கண்ட கருத்தோட்டமுள்ள சமூக அமைப்பில் அறிஞர்களை உருவாக்கும் கல்வி முறையும் கூட வாழ்வு பற்றிய அதன் சிந்தனை போக்கு, அதன் நடத்தை போன்றவற்றுக்கு இணக்கமாகவே அமையும். அக்கல்வி அமைப்புகளில் வருங்கால தலைமுறையினருக்கு பிரபஞ்சம், உலகம், அதில் வாழும் மனிதன், அவன் தகுதி போன்றவற்றை பற்றி நான் மேலே குறிப்பிட்ட கருத்தோட்டங்களே கற்றுத்தரப்படும். அறிவு சார்ந்த அனைத்து துறைகளிலும் இத்தகைய போதனைகள், பயிற்சிகள் வழங்கப்படுமென்றால் தானாகவே அவர்களது உள்ளங்களில் வாழ்வு பற்றிய மேற்கண்ட கருத்தோட்டம் பசுமரத்தாணி போல பதிந்துவிடும்.
பிறகு இப்பயிற்சிகள் அனைத்தும் அவர்களது வாழ்வில் அதே நடைமுறையை பற்றி தூண்டுவதுடன் அத்தகைய ஒரு சமூக அமைப்பில் அவர்களை இரண்டர கலந்து ஒன்றடச் செய்யும். இத்தகைய கல்வி அமைப்பு மற்றும் அதன் பயிற்சிகளின் பாதகங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதை பற்றிய சொந்த அனுபவங்கள் அவரவருக்கும் உண்டு. நீங்கள் பயின்ற, உங்கள் குழந்தைகள் பயில்கின்ற கல்விக்கூடங்கள் அனைத்துமே மேற்கண்ட சிந்தனை போக்கின் மீதே கட்டமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் வெளிக்கட்டமைப்பு இஸ்லாமிய கல்லூரி, முஸ்லிம் பல்கலைக்கழகம் என்ற பெயரில் இருந்தாலும் சரியே, மேலே உங்களுக்கு விளக்கப்பட்ட கருத்தியல், அதனால் உருவான நடைமுறைகள் அனைத்திலும் பகுத்தறிவுக்கு முரணானதாகும். அவற்றின் தன்மை வெறும் புலனுணர்வின் மீது நம்பிக்கை கொண்டு நெருப்பை ஒரு அழகான விளையாட்டு கருவியாக கருதும் ஒரு குழந்தையின் நடைமுறை தன்மைக்கு ஒப்பானது. ஒரேயொரு வேறுபாடு, அங்கே அந்த புலன் உணர்வின் தவறு உடனே அனுபவத்தால் வெளியாகிவிடும். விளையாட்டு கருவி என எண்ணி கையை நீட்டும் போது உடனே அந்த நெருப்பு நான் விளையாட்டு கருவியல்ல என்பதை உணர்த்திவிடும். இதற்கு நேர்மாற்றமாக இங்கே புலனுணர்வின் தவறு வெகு தாமதமாகவே வெளிப்படும். இன்னும் பலருக்கோ அது வெளிப்படுவதே இல்லை. ஏனென்றால் எந்த தீயில் அவர்கள் கையை வைக்கிறார்களோ அதன் சூடு குறைவாகவே உள்ளது. உடனே சுட்டு விடுவதில்லை. ஆனால் நூற்றாண்டு கணக்கில் சூடேற்றிக் கொண்டே இருக்கும். இருந்தாலும் யாராவது ஒருவர் அனுபவத்தால் பாடம் கற்றுக்கொள்ள தயார் என்றால் அன்றாட வாழ்வில் அந்த சிந்தனை போக்கால் மனிதர்களிடம் காணப்படும் நம்பிக்கை மோசடி, அதிகார வர்க்கத்தின் கொடுமை, நீதிபதிகளின் நேர்மையின்மை, பணக்காரர்களின் சுயநலப்போக்கு, பொதுமக்களின் ஒழுக்க வீழ்ச்சி போன்றவற்றால் உண்டாகும் கசப்பான அனுபவங்களிலிருந்து அது தவறானது என்பதை வெகு எளிதாக தெரிந்து கொள்ளலாம். இன்னும் பெரிய அளவில் சிந்தித்தால் இத்தகைய சிந்தனை போக்கால் ஏகாதிபத்தியம், குறுகிய தேசியவாதம், நில ஆக்கிரமிப்பு, யுத்தம், அராஜகம், பிற சமூகங்களை நசுக்குதல் போன்ற மோசமான கொள்கைகள் உருவெடுத்து மனித குலத்தை நாசப்படுத்துவதை நாம் உலகில் பரவலாக காணலாம். இதிலிருந்து இத்தகைய கருத்தியல் அடிப்படையில் உருவானவை அறிவார்ந்த நடைமுறைகள் அல்ல எனும் படிப்பினையை நாம் பெறலாம். மட்டுமல்ல, மனிதன் தன்னை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தின் அமைப்பு பற்றியும் எவ்வித கருத்தை ஏற்படுத்தி கொண்டு மேற்கண்ட நடைமுறையை பின்பற்றுகிறானோ அது யதார்த்தத்துக்கு இணக்கமானதாகவும் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் இது போன்ற தீய விளைவுகள் ஏற்பட்டிருக்காது. புலனுணர்வால் பெறப்படும் அறிவு மட்டுமே கொண்டு பிரபஞ்ச அமைப்பு பற்றி சிந்தித்து பிரச்சனைக்கான தீர்வுகளை தேடும் போது உருவாகும் நடைமுறைகளையும் அவை ஏற்படுத்தும் பாதகங்களையும் நாம் இதுவரை பார்த்தோம். இதன் மூலம் இன்னும் கொஞ்சம் ஒளி உங்கள் உள்ளத்தில் பரவி இருக்கும் என நான் கருதுகிறேன். பூரணமான ஒளியை நோக்கி பயணிக்க வாருங்கள். அடுத்த அத்தியாயத்துக்குள் நுழைவோம்.